சூழல்கள், நெருக்கங்கள், பாடுகள், போராட்டங்கள் வருகிற போது ஒருவேளை யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம். பாருங்க, 2 சாமுவேல் 21:15 17 வரைக்கும் நீங்க வாசிச்சு பாருங்க. பெலிஸ்தனோடு கூட ஒரு யுத்தம். தாவீது அந்த யுத்தத்திலே களமாடி கொண்டு இருக்கிறான், அந்த யுத்தத்திலே கடந்து போய் கொண்டு இருக்கிறான். என் வேதம் சொல்லுகிறது, அந்த யுத்தத்தின் நிமித்தம் தாவீது விடாய்த்து போனான். சண்டை பண்ணி கொண்டு இருக்கிறான், தொடர்ந்து போராடி கொண்டு இருக்கிறான். வேதம் சொல்லுகிறது, தாவீது என்ன செய்தானா, விடாய்த்து போகிறான், களைத்து போகிறான், சோர்ந்து போகிறான், ஒன்னும் செய்ய முடியாது, வேற வழி கிடையாது, சண்டை போடணும், போட முடியல. நாம அப்படிதான் பல நேரங்கள் நம்முடைய வாழ்வு அப்படிதான், அப்படியே என்ன செய்யணும்னே தெரியல, முடிந்த வரைக்கும் வாழ்க்கை அப்படியே இழுத்து கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும்னு தெரியல, மேற்கொள்ளவும் முடியல, விட்டுட்டு ஓடவும் முடியல. யுத்தத்துல வந்தாகிட்டது, புலிவால பிடிச்ச கதையா இன்னைக்கு யுத்தத்துக்கு நடுவில் தாவீது ஓடிக்கொண்டிருக்கிறான். யுத்தம் பலத்து கொண்டிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, தாவீது பலவீனப்பட்டு இருக்கிறான், விடாய்த்து போய் இருக்கிறான். அங்கே வசனத்துல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்பி பெனோப் என்கிறதான ஒரு ராட்சதன் தாவீதை வெட்டணும்னு வரான் பாருங்க. எப்படிப்பட்ட ஆளா, அறையில என்ன கட்டியிருக்கானா, புது கத்தி, புது பட்டயத்தை கட்டி இருக்கிறான். 300 சேக்கல் எடையுள்ள ஈட்டியை பிடிக்கிறவன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு பெரிய பலசாலி தாவீதுக்கு விரோதமா வருகிறான். தாவீது எப்படி இருந்தான் போட்டிருக்கு தெரியுமா? பலவீனப்பட்டு. ஒருவேளை பலவீனப்பட்டு இருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம், ஒன்றுமில்லாதது போல இருக்கலாம். உன் சத்துரு நீங்கள் பார்க்கிற போது உங்களை பார்க்கலும் பலவானாயிருக்கலாம், உங்களை மேற்கொள்ளுகிறவனை போல எழும்பி வரலாம். என் வேதம் சொல்லுகிறது, நீ கர்த்தரை நம்பி வருவாயானால், அங்கே வேதத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, கர்த்தர் ஒரு அபிசாயை எழுப்பி அனுப்பினார். அபிசாய் எழும்பி வந்த அந்த பெலிஸ்தனை என்ன செய்தானா, வெட்டி கொன்று போட்டான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கைகளை தட்டி ஆமென்னு சொல்லுங்க. கர்த்தர் உனக்காக ஒரு தூதனை அனுப்புவார். கர்த்தர் உனக்காக யுத்தத்தை நடத்துவார். உன் சத்துருக்களை சர்வ சங்காரம் பண்ணுவார். நீ சோர்ந்து போய் இருக்கலாம், பலவீனப்பட்டிருக்கலாம், வியாதிப்பட்டு இருக்கலாம், குறைவுபட்டு இருக்கலாம், ஒன்றுமில்லாமல் இருக்கலாம். ஆனால் உன்னோடு கூட இருக்கிற ஒரு தேவன் பெரியவர். வசனம் அப்படிதான் பதிவு செய்கிறான். சொல்லுகிறான், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், ஆகையினால நான் பயப்பட மாட்டேன். கர்த்தருக்கு மகிமை உண்டானது மாத்திரம் அல்ல, அந்த சங்கீதம் 23:4 பின்பகுதியிலே அவன் சொல்லுகிற போது சொல்லுகிறான், உமது கோலும் உமது தடியும் என்ன செய்யுமாம், சரியா வழி நடத்தும் சொன்னான்.